சீற்றமான கடலில் நான்கு மணி நேரம் நீந்தி குடும்பத்தை காப்பாற்றிய பதிமூன்று வயது சிறுவன். ஆஸ்திரேலியாவின் மேற்கு ஆஸ்திரேலியா மாநிலத்தில் ஜனவரி முப்பது அன்று நடந்த ஒரு சம்பவம் உலகம் முழுவதும் மனித துணிச்சலும் குடும்ப பாசமும் எவ்வளவு வலிமையானது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளது. வெறும் பதிமூன்று வயதான Austin Appelbee என்ற சிறுவன் சீற்றமான கடலில் நான்கு மணி நேரம் நீந்தி கரையை அடைந்து தனது தாய் மற்றும் இரண்டு இளைய சகோதரர்களின் உயிரை காப்பாற்றியுள்ளார். இந்த சம்பவம் தற்போது ஆஸ்திரேலியாவிலும் உலகளாவிய அளவிலும் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. ஆஸ்டின் குடும்பம் மேற்கு ஆஸ்திரேலியாவின் குயிண்டலப் என்ற சுற்றுலா நகரில் விடுமுறையை கழித்து வந்தது. இது பெர்த் நகரத்தில் இருந்து சுமார் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகான கடற்கரை பகுதி. வெள்ளிக்கிழமை அன்று ஆஸ்டின், அவரது தாய் ஜோயன், பனிரெண்டு வயது சகோதரன் பியோ, எட்டு வயது சகோதரி கிரேஸ் ஆகியோர் கடலில் படகு சவாரி மற்றும் துடுப்பு பலகையில் விளையாடிக் கொண்டிருந்தனர். ஆனால் எவரும் எதிர்பாராத விதமாக வானிலை திடீரென மாறியது. பலத்த காற்றும் பெரிய அலைகளும் அவர்களின் துடுப்பு பலகைகளையும் கயாக்கையும் கடலின் ஆழத்துக்குள் இழுத்து சென்றது. சிறிது நேரத்திலேயே அவர்கள் கரையிலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்திற்கு தொலைவில் சிக்கிக் கொண்டனர். ஆஸ்டின் முதலில் கயாக்கை பயன்படுத்தி கரையை நோக்கி செல்ல முயன்றான். ஆனால் கயாக்கிற்குள் தண்ணீர் புகுந்ததால் அது பயனற்றதாக மாறியது. அப்போது நேரம் மாலையாகிக் கொண்டிருந்தது. இருட்டும் சூழத் தொடங்கியது. கடலில் சிக்கியிருந்த குடும்பத்தை யாரும் கவனிக்கவில்லை. இந்த நிலையில் ஆஸ்டினின் தாய் ஜோயன் மிக கடினமான முடிவை எடுத்தார். நீ கரைக்கு நீந்தி சென்று உதவி பெற முடியுமா என்று தனது மூத்த மகனிடம் கேட்டார். இது ஒரு குழந்தைக்கு அளவிட முடியாத சவால். ஆனாலும் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் சிறிதும் யோசிக்காமல் கரையை நோக்கி நீந்த ஆரம்பித்தான். ஆஸ்டின் முதலில் உயிர்காக்கும் உடையுடன் நீந்த தொடங்கினான். முதல் இரண்டு மணி நேரம் அதை அணிந்தே நீந்தினான். ஆனால் அது தன்னை மெதுவாக்குகிறது என்று உணர்ந்த அவன், இதை வைத்துக் கொண்டால் நான் கரையை அடைய முடியாது என்று நினைத்து அந்த உயிர்காக்கும் உடையை கழற்றிவிட்டு மேலும் இரண்டு மணி நேரம் உயிரை பணயம் வைத்து நீந்தினான். அதே நேரத்தில் அலைகள் மிகப்பெரியதாக இருந்தன. உடல் சோர்வடைந்தாலும் மனதை உறுதியாக வைத்துக் கொண்டு நீந்திக் கொண்டே இரு, நிறுத்தாதே என்ற ஒரே எண்ணத்துடன் அவன் போராடினான். கவனம் சிதறாமல் இருக்க தன்னுடைய பள்ளி நண்பர்கள், மகிழ்ச்சியான நினைவுகள், குழந்தைகள் பாடல்கள் கூட அவன் நினைவில் ஓடியதாக பின்னர் தெரிவித்தான். சுமார் நான்கு மணி நேரம் தொடர்ந்து நீந்திய பின் மாலை ஆறு மணியளவில் ஆஸ்டின் கரையை அடைந்தான். கரையை தொட்டவுடன் உடல் சோர்வால் அப்படியே சரிந்து விழுந்தாலும் அவன் உடனடியாக அவசர சேவைகளுக்கு தகவல் அளித்தான். என் குடும்பம் இன்னும் கடலில் சிக்கியுள்ளது என்ற அவனது வார்த்தைகள் உடனடியாக பெரிய மீட்பு பணியை தொடங்க வைத்தது.
காவல்துறையினர், கடல்சார் மீட்புக் குழு, தன்னார்வலர்கள் மற்றும் ஹெலிகாப்டர் ஆகியவை இணைந்து பெரிய தேடுதல் பணியை தொடங்கின. ஆஸ்டின் கொடுத்த கையாக்கின் நிறம், துடுப்பு பலகையின் விவரம் போன்ற துல்லியமான தகவல்கள் தேடுதலுக்கு மிகவும் உதவியாக இருந்துள்ளது. இறுதியாக இரவு எட்டு முப்பது மணியளவில் ஜோயன் மற்றும் இரண்டு குழந்தைகள் ஒரு துடுப்பு பலகையை பிடித்துக் கொண்ட நிலையில் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்கள் சுமார் பத்து மணி நேரம் கடலில் சின்ன படகு துடுப்பில் இறுக்கமாக பிடித்தபடி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தனர். அவர்களை மீட்புக் குழுவினர் அனைவரையும் பாதுகாப்பாக மீட்டனர். மூவரும் கடும் குளிர் மற்றும் சோர்வால் பாதிக்கப்பட்டிருந்தனர். சிறுவன் பியோ தனது கால்களில் உணர்விழந்த நிலையில் இருந்தான். அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்னர் வீடு திரும்பினர். ஆஸ்டினும் கால்வலி காரணமாக சில நாட்கள் ஊன்றுகோலுடன் பள்ளிக்கு சென்றான். ஆஸ்டின் தன்னை ஒரு வீரன் என்று கருதவில்லை. நான் செய்தது என் குடும்பத்திற்காக என்கிறான். ஆனால் மீட்புக் குழுவினர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அவனது செயலை மனித சக்தியை மீறிய துணிச்சல், சூப்பர் ஹியூமன் என பாராட்டினர். இந்த சம்பவம் கடலில் வானிலை எவ்வளவு வேகமாக மாறும் என்பதையும் அதே நேரத்தில் ஒரு சிறுவனின் தைரியம், மன உறுதி, குடும்ப பாசம் எவ்வளவு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தும் என்பதையும் உலகுக்கு உணர்த்தியுள்ளது. இன்று அந்த பதிமூன்று வயது சிறுவன் ஒரு உண்மையான வீரன், சூப்பர் ஹியூமன் என்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றார். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள பேப்பர் கட் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.